தெருமுனை பொதுக்கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்துகின்ற வாய்ப்பு கிடைத்தமைக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்விலே வரவேற்புரையாற்றிருக்கக்கூடிய தமிழ் தேசிய முன்னேற்ற கழகத்தினுடைய தோழர் குணசேகரன் அவர்களே, இங்கு தொகுத்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழக மக்கள் முன்னணியினுடைய கிழக்கு மண்டலத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் அன்பு தோழர் சுப்பு மகேஷ் அவர்களே, இந்த நிகழ்விலே முன்னிலையேற்று அமர்ந்திருக்கக்கூடிய தமிழ் வழி கல்வி இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் சின்னப்பா தமிழர் அவர்களே, இனங்களின் இறையாண்மைக்கான இளைஞர் மாணவர் இயக்கத்தினுடைய முன்னணி செயல்பாட்டாளர் வழக்கறிஞர் பன்னீர்செல்வம் அவர்களே, புரட்சிகர இளைஞர் முன்னணியுடைய பொறுப்பாளர் கா. சுப்பிரமணியன் அவர்களே, தமிழ்நாடு மக்கள் விடுதலை இயக்கத்தினுடைய தஞ்சை மாவட்டத்தினுடைய செயலாளர் மருதுகுமார் அவர்களே, இங்கே விளக்க உரையாற்றுவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய நக்சல்பாரி இயக்கத்தினுடைய மூத்த தோழர், சுதந்திர வளர்ச்சிக்கான விவசாயிகள் சங்கத்தினுடைய பொறுப்பாளர் அன்பு தோழர் தமிழ்வாணன் அவர்களே, ஏகாதிபத்திய எதிர்ப்பு இயக்கத்தினுடைய பொறுப்பாளர் துறை இரா செந்தில் அவர்களே, இடதுசாரி பொது மேடையினுடைய பொறுப்பாளர் துறை மதிவாணன் அவர்களே, தமிழக மக்கள் முன்னணியுடைய பொறுப்பாளர் விடுதலை செல்வன் அவர்களே, அம்பேத்கர் சிறுத்தைகள் இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் அன்பு தோழர் தெய்வமணி அவர்களே, மக்கள் தமிழகம் கட்சியினுடைய பொறுப்பாளர் அருமை தோழர் நிலவழகன் அவர்களே, சமவெளி விவசாய சங்கத்தினுடைய பொறுப்பாளர் அன்பு தோழர் ஐயா பழனிராசன் அவர்களே, அன்பு தோழர் விடுதலை செல்வன் அவர்களே, இறுதியாக நன்றி உரையாற்ற இருக்கக்கூடிய தமிழ்நாடு மக்கள் விடுதலை இயக்கத்தினுடைய நிதி செயலாளர் மொழி அமுதன் அவர்களே, இன்னும் இந்த நிகழ்ச்சியிலே பல்வேறு தோழர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். பல்வேறு தமிழக மக்கள் முன்னணியுடைய உறுப்பு இயக்கத்தினுடைய பொறுப்பாளர்கள் பல்வேறு பகுதியில் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். இதை வருகை எனக்கு தெரிந்த பெயர்களை மட்டும் சுட்டிக்காட்டுகிறேன். இன்னும் பல தோழர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். பல்வேறு கிராமங்களிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய தமிழக மக்கள் முன்னணியுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கக்கூடிய, பெயர் சொன்னால் பெருமை கொள்ளும் அளவிற்கு இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய பல்வேறு பொறுப்பாளர்களே, பல்வேறு நிலை பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போ இந்த தேர்தல் நேரத்தில் இந்த பொதுக்கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த பொதுக்கூட்டத்தில் மற்ற நிகழ்ச்சிகளுக்கு இன்றைக்கு இந்த தேர்தல் வாக்குகளை கேட்டு, நாடாளுமன்ற தேர்தலுக்கு வாக்குகளை கேட்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு கட்சிகள், அரசியல் கட்சிகள், இயக்கங்கள், இடதுசாரி இயக்கங்கள், பல்வேறு இயக்கங்கள்லாம் இன்றைக்கு தேர்தல் பிரச்சாரத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ நாமும் இந்த நிகழ்ச்சியை இந்த தெருமுனை பொதுக்கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அவர்களுக்கும் நமக்குமான வேறுபாடை சொல்லி என்னுடைய தலைமை உரையை நிறைவு செய்யலாம் நினைக்கின்றேன். குறிப்பாக அவர்களுக்கும் நமக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கின்றன. இப்போ இன்றைக்கு இருக்கக்கூடிய 10 ஆண்டுகளமாக தோழர்கள் ஏற்கனவே சுட்டிக்காட்டியதைப் போல 10 ஆண்டுகள் மோடியுடைய ஆட்சி இந்தியாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது எவ்வளவு பெரிய நாசகரமான ஒரு ஆட்சியாக, மக்கள் விரோத ஆட்சியாக, தினந்தோறும் மக்களுக்கு எதிரான சட்டங்களையும் திட்டங்களையும் கொண்டு வருகின்ற ஆட்சியாக இருக்கிறது என்பதை பல்வேறு தோழர்கள் இங்கு சுட்டிக்காட்டுகிறார்கள். வருகின்ற தோழர்கள் அதை பற்றியெல்லாம் மிக தெளிவாக இங்கே உரையாற்ற இருக்கிறார்கள். அதை பற்றியான பிரச்சாரங்கள் என்பது தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. நாம் எப்படி இதிலிருந்து மாறுபடுகிறோம் என்று சொன்னால், அதாவது இந்த பாஜக என்பது இந்த மண்ணிலிருந்து விரட்டி அடிக்கப்பட வேண்டும், அது வீழ்த்தப்பட வேண்டும், அதில் நமக்கு ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அப்படி வீழ்த்தி விட்டால் இந்த நாட்டில் அனைத்து சுதந்திரமும் கிடைத்து விடுமா என்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் தமிழக மக்கள் முன்னணி என்பது இந்த பாசிச கும்பல் விரட்டி அடிக்கப்பட வேண்டும், தோற்கடிக்கப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை என்றாலும் கூட இந்த நாட்டை சீரழித்துக் கொண்டிருக்கக்கூடிய, தேசிய இனங்களுடைய உரிமைகளை மறுக்கக்கூடிய, அதிகாரத்தில் இருக்கக்கூடிய இந்த பார்ப்பனிய பாசிசத்தையும் வீழ்த்தப்பட வேண்டும். அப்போதுதான் தேசிய இனங்கள் தங்களுக்கான உரிமையை, சுதந்திரத்தை பெற முடியும் என்ற அடிப்படையிலே தான் நாங்கள் தேர்தலில் எங்களுக்கு மாறுபட்ட கருத்து இருக்கிறது. தேர்தலில் நாங்கள் யாருக்கும் ஆதரவு தெரிவிக்கவில்லை, வாக்களிக்கவில்லை. ஆனால் இந்த தமிழக மக்கள் முன்னணி என்பது ஒரு 5 மக்கள் பிரச்சனைகளை மையப்படுத்தி ஒரு கோரிக்கையை முன்வைத்து அதை யார் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு நாங்கள் ஆதரவு கொடுப்போம் என்று அறிவித்திருந்தோம். ஆனால் அது போன்ற ஒரு பேச்சுவார்த்தை இங்கே இல்லை. அதை பற்றி நம்முடைய தோழர் இறுதியாக இந்த நிகழ்வுல மிக சிறப்பான முறையில் தமிழக மக்களுடைய ஒருங்கிணைப்பாக இருந்து கொண்டு இன்றைக்கு நாதியற்றவர்களாக எல்லா தேர்தல் கட்சிகளும் எல்லா புரட்சிகர முற்போக்கு இயக்கங்களும் இன்றைக்கு மோடியை வீழ்த்தினால் மட்டும் போதும் என்ற நிலை இருக்கிற பொழுது தமிழக மக்கள் முன்னணி மட்டும்தான் இதற்கு, அது மட்டுமல்ல அதுக்கு அடுத்த வேலையும் நமக்கு இருக்கிறது என்பதை தெளிவுபடுத்துவதற்காக, மக்கள் மன்றத்தை சொல்வதற்காக இந்த நிகழ்ச்சியில இறுதியாக தமிழக மக்கள் முன்னணி ஒருங்கிணைப்பாளர் உங்களுக்கு தெரியும் அன்பு தோழர் புகழன் அவர்கள் ஒரு நீண்ட நெடிய தியாகத்துக்கு சொந்தக்காரர், பாவலர் ஐயா பெருஞ்சித்திரருடைய மகன். இப்படி தொடர்ச்சியாக அவர் தொடர்ச்சியாக இன்றைக்கு ஒரு இந்த நாட்டு மக்களுடைய நாதியற்று இருக்கக்கூடிய இந்த மக்களுக்கு ஒரு அரசியல் வழிகாட்டுதலை ஏற்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் இன்றைக்கு மிக சிறந்த உரையை அவர்கள் இறுதியாக இந்த நிகழ்ச்சியை உரையாற்ற இருக்கிறார்கள். இப்போ அது குறித்தெல்லாம் அவர்கள் தொடர்ச்சியாக உரையாற்றுவார்கள். இப்போ இடையில நான் சுட்டிக்காட்டுவது என்னவென்று சொன்னால், இன்றைக்கு ஒன்றை கவனமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது 1ஆம் நூற்றாண்டு வரை, அதாவது ஒரு இது பாருங்க, அதாவது பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பு விவாசம் வேற்றுமையா அப்படின்னு சொல்லி நம்முடைய குரல் நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த குரல் ஒரு புகழ்பெற்ற குரல், அனைவரும் முற்போக்கு இயக்கங்களில் பயன்படுத்தக்கூடிய ஒரு குரல் தான். யாரும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சொல்லு, அதாவது உலகம் பூராவும் ஐநா சபையில எந்த சொல்ல எந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்துறது எல்லா மக்களுக்கும் மனித குலத்திற்கு கொடுத்தது மாதிரியான ஒரு வார்த்தையை பயன்படுத்த வேண்டும் என்று தேடிய போது தமிழ்ல தான் அந்த சொல்லு இருந்தது. யாதும் ஊரே யாவரும் கேளீர். இன்றைக்கு ஐநா சபையுடைய மன்றங்கள்ல தமிழ்ல இந்த இதான் பொறிக்கப்பட்டிருக்கு. ஆனா அப்படி பொறிக்கப்பட்டு அந்த மாதிரி ஒரு சிந்து சமூகத்தில் ஒரு நகர நாகரிகத்தை வாழ்ந்த ஒரு தமிழ் சமூகம் 1ஆம் நூற்றாண்டிலிருந்து கிட்டத்தட்ட பிரிட்டிஷ்காரங்க வருகின்ற வரை ஒரு சுயதேவை தன்தேவை கிராம உற்பத்தியை கொண்ட ஒரு மூடுண்ட சமூகமாக கிட்டத்தட்ட ஒரு 17 நூற்றாண்டுக்கு மேலாக இந்த சமூகம், அதாவது ஊர் என்கிற அடிப்படையில ஊருக்குள்ளேயே வாழ்வது, ஊர்ல ஒரு கிராமம் இருக்குன்னு சொன்னா அந்த கிராமத்துல சலவை தொழில் செய்யக்கூடியவர், அதே போன்று முடிவெட்டக்கூடியவர், அதே போன்று கலப்பை மம்பட்டி செய்கிறது, அந்த ஊருக்கு தேவையான தேவைகளை பொருளை உற்பத்தி செய்து அதுக்குள்ளே வாழ்வது. இது மாதிரி கிட்டத்தட்ட 11 ஆண்டுகள் வாழ்ந்திருக்காங்க. இப்ப இதை வாழ்ந்தாங்கன்னு சொன்னா இந்த பார்ப்பனிய சனாதனத்தினுடைய அந்த அவர்கள் பார்ப்பனர்கள் கைப்பற்ற வந்ததனுடைய விளைவாக ஒரு நகர நாகரிகம் வாழ்ந்த இந்த சமூகத்தை, ஒரு முன்னேறிய தத்துவத்தை கோட்பாடை கொண்ட இந்த சமூகத்தை கிட்டத்தட்ட ஒரு மூடுண்ட சமூகமாக ஒரு கிராம அளவிலேயே தன்னுடைய தாண்டாத அந்த தாவரங்கள் மாதிரி எப்படி ஒரு இடத்துல ஒரு மரம் இருந்து அதே இடத்துல முளைத்து அதே இடத்துல அது மரணிக்குதோ, ஒரு ஊரை விட்டு தாண்டாம, ஊரை விட்டு தாண்டாலும் தெய்வ குற்றம், ஊரை விட்டு போகக்கூடாது, அடுத்த ஊருக்காரனுக்கு கலப்பை செஞ்சு கொடுக்கக்கூடாது, அடுத்த ஊருக்காரனுக்கு அம்படி செஞ்சு கொடுக்கக்கூடாது, அது மாதிரியான ஒரு தன்தேவை கிராமத்தை சுயதேவை கிராமத்தை கொண்ட ஒரு மூடுண்ட சமூகமாக கிட்டத்தட்ட பல நூறு ஆண்டுகள் இப்படியே நீடித்தது. இது நீடித்து இந்த சமூகத்தை மற்ற மேற்குலகங்கள்லாம் பார்த்து கேலி கிண்டல் செய்கின்ற அளவிற்கு, ஏன்னா பலர் வந்து ஆசிய பாண்டிய உற்பத்தி முறையை ஆசியாவை பற்றியான ஒரு ஆய்வை செய்து கொண்டாங்க. ஏன்னா ஆசான்கள் சொல்றாங்க, அதாவது பிரதான பொதுவுடைமை சமூகம், ஆண்டான் அடிமை சமூகம், நில உடைமை சமூகம், முதலாளித்துவ சமூகம், இப்படி சமூகம் அடுத்த கட்டத்துக்கு போவது சோசியல் சமூகமாக மாறுகிறது என்று சொல்கிறார்கள். ஆனால் அது போன்று உலகத்தில் அப்படியெல்லாம் இருக்கிற பொழுது ஆசியாவில் மட்டும்தான், இந்தியாவில் மட்டும்தான் சாதியின் காரணமாக இது ஒரு மூடுண்ட சமூகமாக மாறி போச்சு. அப்ப இதற்கு காரணம் என்பது பார்ப்பனிய பாசிசம். இது முக்கியமாக ஏன் இன்னைக்கு நம்ம வந்து இது மோடியை மட்டும் வீழ்த்துவது நம்மளுக்கு நோக்கம் அல்ல, அதை தாண்டியும் அரசியல் பணி இருக்கிறது என்பதற்காக தான் அந்த பொதுக்கூட்டத்தை நம்ம நடத்துறோம். அப்போ கிட்டத்தட்ட பிரிட்டிஷ்காரன் வந்த பிறகுதான் அந்த அவன் ரெண்டு வகையான வேலை நடந்தது வந்த பிறகு, அதாவது இங்க இருக்கக்கூடிய தொழில்களையும் அழித்தான், கிராமத்தினுடைய இந்த கட்டமைப்பு இருக்கு பாருங்க, இந்த சுயதேவ கிராமத்தையும் இப்ப பெரியவர்களே உடைத்து ஒடுக்கி இருக்கிற பங்கு பிரிட்டிஷ் ஆட்சிக்கு உண்டு. ஏன்னா அவன் வந்து நொடுக்கி அதை உடைச்செறிஞ்ச பிறகுதான் அவன் ஒரு பக்கம் சோண்டல் என்பதை மையப்படுத்தி வந்தாலும் கூட இங்க இது போன்ற ஒரு தன்தேவை கிராமமாக, சுயதேவை கிராமமாக, ஒரு ஊரை விட்டு தாண்டாத கிராமமாக, இப்படி மூடுண்டு ஒரு சமூகம் ஏற்றுக்கொள்ளாத ஒரு சமூகமாக இந்த சமூகம் மாறி போச்சு.
அந்த மாறி போனதுக்கான அடிப்படை காரணம் என்பது இந்த பார்ப்பனிய பாசிசம். அது இன்றைக்கு வரை கிட்டத்தட்ட அதுக்கு பிறகு என்ன ஆகுதுன்னா, பிரிட்டிஷ்காரனுக்கு வந்த பின்னாடி அதுக்கப்புறம் இங்க இருக்கக்கூடிய சஸ்டிஸ் கட்சி என்று சொல்லக்கூடிய கட்சிகள், அதுக்கப்புறம் தென்னுரிமை நல உரிமை சங்கம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திராவிடர் கொள்கை, நீதி கட்சி, இதெல்லாம் வந்த பிறகு இந்த கிராம அமைப்பு முறை மேலும் உடைக்கப்பட்டு கேள்விக்குள்ளாக்கப்பட்டு இந்த சாதி கொடுமைகள்லாம் ஓரளவுக்கு பிரச்சனை, அது மீது கடுமையான பெரியார் உள்ளிட்ட பல பல போராளிகள் அதன் மீது ஆதிக்கங்களை செலுத்தி ஓரளவுக்கு இன்றைக்கு இந்த நிலைமைக்கு வருவதற்கு காரணமாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த எப்படி நம்மளை மூடுண்ட சமூகமாக மாற்றி நம்முடைய இலக்கியங்களை நம்முடைய பண்பாடுகளை அழித்து சீரழித்து உலகம் பார்த்து கேலி செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு சமூகமாக மாற்றிய பார்ப்பனிய கும்பல் இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப அவர்கள் மீண்டும் நம்முடைய பழைய நிலைமைக்கு கொண்டு செல்ல முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அபாயம் இருக்கிறது. அதே போன்று நீங்க இன்னொன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இன்னைக்கு மன்னர்களை பத்தி புகழ்ந்து பேசக்கூடிய ஒரு இதிலே வலதுசாரி பேசக்கூடிய ஒரு தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஒரு இயக்கங்களும் இங்க இருந்து கொண்டிருக்கின்றன. அதே நம்ம கணக்கில் எடுக்கணும். அதாவது மன்னருடைய ஆட்சி என்பது, நீங்க அந்த வரலாறுலாம் படிச்சிருப்பீங்க அல்லது படிங்க மீண்டும். மன்னருடைய ஆட்சி என்பது ஒரு பெரிய புகழ்பெற்ற மக்கள் நன்மை செய்யக்கூடிய ஆட்சி அல்ல. அவர் நீர் மேலாண்மை மட்டும்தான் அவன் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தான். நீர் மேலாண்மை மற்ற எல்லா வந்து மக்களுக்கு எந்த விதமான நன்மையும் பள்ளிக்கூடங்களையோ அல்லது சுகாதாரங்களையோ எதையோ அவன் செய்ததாக எந்த குறிப்பும் உலகத்தில் கிடையாது. மன்னர் அதனாலதான் மாற்றமே வருது, தேர்தல் வருது, தேர்தல் மூலம் மக்கள் ஆட்சி செய்யப்பட்ட ஒரு முறை வருகிறது, முதலாளித்துவ நாடாளுமன்ற ஜனநாயகம் வருகிறது. ஆனா அவர்களை புகழ்ந்து பேசிக்கொண்டு, அதாவது ஒன்றாம் நூற்றாண்டில் இருக்கக்கூடிய சங்க இலக்கியங்களையும் அங்க இருக்கக்கூடிய திருவள்ளுவர் குறளையும் சொல்லிட்டு அதுக்கப்புறம் எந்த தத்துவத்தால் நாம் வீழ்த்தப்பட்டோமோ அதையெல்லாம் சொல்லாம அதை சொல்லிட்டு நேரா இங்க இருக்கக்கூடிய திராவிட எதிர்ப்பு, பெரியார் எதிர்ப்பு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு ஒரு மீண்டும் சமூகத்தை மன்னர்கள் புகழ் பாடி கொண்டு போய் பின்னாக்கி இருக்கக்கூடிய, அதாவது ரெண்டும் ஒரே மாதிரியா இருக்கு. நீங்க எங்க நுட்பமா புரிஞ்சுக்கணும். அதாவது இங்க இருக்கக்கூடிய பிஜேபி RSS அந்த கோட்பாட்டை நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு அரசியல் கொள்கையை ஆட்சி நடத்தக்கூடிய மோடி கும்பல் என்ன சொல்றான், மீண்டும் இந்த வர்ணாசிரம முறையை பிற்போக்குத்தனமான ஆட்சி முறையை கொண்டு வருவதற்கு முயற்சி பண்றான். ஆனா இந்த முற்போக்கு பேசிக் கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு இயக்கங்கள், தமிழ் இயக்கம் பேசிக் கொண்டிருக்க பல இயக்கங்கள் கூட இங்க என்ன சொல்றாங்கன்னா, மீண்டும் மன்னரே புகழ்ந்து பாடுவது, மன்னருடைய ஆட்சி முறையை பெரிய என்னுடைய தாத்தா பாடுறேன் என்று சொல்லி பேசுவது. அப்ப ரெண்டு பேரும் ஒரே வேலையை செய்வதற்கு ஆரியத்திற்கு வேலை செய்யக்கூடிய ஒரு போக்கு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது இன்னைக்கு மீண்டும் இன்றைக்கு பிஜேபியுடைய ஆட்சி தோழர் சுட்டிக்காட்டியது போல இங்கே வருகிறது என்று சொன்னால் மிகப்பெரிய நெருக்கடிக்கு நாம் தள்ளப்படுவோம். ஏற்கனவே நாம் வீழ்ந்து போனோம். நாம் வந்து பழைய, அதாவது வரலாற்று ஆசிரியர்கள் என்ன சொல்றாங்கன்னாக்கா, நம்முடைய சிந்தி சமூக நாகரிகத்தையோ நகர நாகரிகங்களையோ நம்முடைய இலக்கியங்கள்லாம் முடிஞ்சு போச்சு தான் சொல்கிறார்கள். ஏன்னா அப்படி அதான் உண்மை. காரணம், பல நூற்றாண்டுகள் நம்ம வந்து ஒரு மூடுண்ட சமூகமாக, சிந்தனையற்ற சமூகமாக, ஒரு தெருவுக்குள்ளேயே ஊருக்குள்ளேயே சாதி அடிப்படையிலேயே இன்னைக்கும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு சொல்லுவாங்க, காப்பு கட்டிட்டு ஊரை தாண்டாத அப்படின்னு சொல்ற பழக்கம், அதோட எச்சங்கள்.
அதே போன்று அது அங்க மேலை நாடுகள் எல்லாம் அது வந்து அதே மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி மூடுண்டு சமூகம் இருந்தாங்க. ஆனா அவங்க அடுத்த கட்டங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்பு, ஒரு 10 கிராமத்தை சேர்ந்து ஒரு பெரிய தொழிற்சாலை கட்டி அதை தொழில்மயமாக்கி அடுத்த கட்டத்துக்கு போனாங்க. ஆனா இந்தியாவில் போவதற்கு சாதி என்பது பிறப்பின் அடிப்படையில் ஏற்றத்தாழ்வை நிறுவி அன்றைக்கு அதன் மீது மிகப்பெரிய கடவுளோடு அந்த உற்பத்தி முறையோடு சாதி சமூகங்கள்லாம் இணைத்து இவன் ஒரு மூன்று சமூகம் மாறுவதற்கு அடிப்படை காரணமாக அந்த பார்ப்பனிய பாசம் என்பது இந்திய மண்ணை சீரழித்திருக்கிறது. இன்றைக்கு வரை அது நீடிக்கிறது. இன்றைக்கு தேசிய இனத்தினுடைய விடுதலையை பற்றி பேசுவதற்கு இன்னைக்கு பாருங்க எவ்வளவு கொடுமையில் ஒரு மிகப்பெரிய உயர்ந்த சமுதாயம் இன்றைக்கு தமிழ் சமுதாயம் என்பது உலகத்திற்கு வழிகாட்ட ஒரு சமுதாயமாக மாறி இருக்க வேண்டும். ஆனால் நாம் வந்து ஒன்றை தெரிந்து கொள்கின்ற, நான் இந்த குரலை நாம் எழுதுகின்ற காலகட்டத்தில் மேற்குலகம் நாடோடியாக தெரிந்து கொண்டிருந்தார்கள். கிட்டத்தட்ட 3000 ஆண்டுகளுக்கு முன்பு மேற்குலகம் இன்னைக்கு அமெரிக்காவாக இருக்கட்டும், அந்த ஜெர்மனியாக இருக்கட்டும், எந்த நாடாக இருக்கட்டும், அனைத்து நாடுகள்லாம் நாடோடியாக தெரிஞ்சுக்கிட்டு இருந்தான். அவன் நாடோடியாக இருக்கும்போது நாம் வந்து மிகப்பெரிய முற்போக்கான ஒரு சமூகமாக நகர நாகரிக சமூகமாக வாழ்ந்தோம். ஆனால் பார்ப்பனியத்தால் வீழ்த்தப்பட்டிருக்கிறோம். அந்த பார்ப்பனியத்தை மீண்டும் நாம் அனுமதித்தோம் என்று சொன்னால் தேசிய இனங்கள் இந்த நாட்டில் இருக்காது, தேர்தலே இருக்காது, அனைத்து மொழிகளையும் அழிக்கின்ற ஒரு வேலை திட்டத்தை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே தான் இன்றைக்கு தமிழக மக்கள் மீது இப்படிப்பட்ட சிக்கல்கள் இருக்கிறது. இதை ஒரு பிஜேபி வீழ்த்துவதால் மட்டும் இதற்கு தீர்வு கண்டுவிட முடியாது. அதை தாண்டி இந்த நாட்டில் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து துறைகளிலும் இன்றைக்கு இந்த இந்துத்துவ பாசிஸ்டுகள், இங்க இருக்கக்கூடிய வர்ணசாதி பேசக்கூடிய இந்த RSS கும்பல் இன்றைக்கு இந்தியா முழுவதும் பல்வேறு ஆட்சி பகுதியில் இருந்து கொண்டிருக்கிறார். அந்த பார்ப்பனை என்பது வீழ்த்தப்பட வேண்டும். அப்படி வீழ்த்தப்பட்டால் தான் இங்க இருக்கக்கூடிய தேசிய இனங்களுக்கு ஒரு சுதந்திரமான அரசை உருவாக்கி கொள்ள முடியும் என்கிற அடிப்படையிலே தான் இந்த பொதுக்கூட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த விரிவாக இந்த விஷயத்தை நாம் சொல்ல வேண்டும் சொன்னால் அது ஒரு பெரிய இதாக மாறிவிடுது. சுருக்கமாக சில விஷயம் சொல்லியிருக்கேன். நீங்க அதெல்லாம் நம்ம மீண்டும் செய்ய வேண்டியிருக்கு. இந்தியாவுடைய வரலாற்றை படிக்க வேண்டியது. ஏன்னா வரலாறு படிக்கலாம் அவங்க சொல்லுகின்ற பொய்க்கு நாம் வந்து ஆளாக வேண்டியிருக்கோம். ஏன்னா நம்ம அவர்கள் சொல்கிறார்கள், நம்முடைய பழமையான முடிந்து போன வரலாற்றில் இருக்கக்கூடிய பல்வேறு சங்க இலக்கியத்தினுடைய முற்போக்கான விஷயங்களை சொல்லுகிறார்கள், அது மாற்று கருத்து இல்லை. ஆனா அதற்கு பின்பு என்ன நடந்தது என்பதை நாம் தெளிவாக படித்தாக வேண்டும். அப்படி படிக்கவில்லை என்று சொன்னால் எதையும் நாம் அடையாளம் காண முடியாததுக்கு போயிடுவோம். அப்ப அந்த அளவிற்கு இன்றைக்கு ஒரு பல்வேறு வகையில் இன்றைக்கு சிக்கல்கள் நமக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு ஏராளமான சட்டங்கள், அதாவது கடல் வளத்தை அழிப்பதே கடல் மேலாண்மை சட்டம் சட்டத்தை கொண்டு வராங்க. சாகர்மாலா சட்டம், அதுக்கப்புறம் கடல் மேலாண்மை சட்டம் கொண்டு வந்து மீனவர்கள் அப்புறப்படுத்தி மீனவர்கள் இன்றைக்கு பார்த்துக்கிறாங்க. அதாவது இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கை எவ்வளவு மோசமானது, எவ்வளவு தேசிய இனங்களுக்கு எவ்வளவு எதிராக இருக்குது என்பதை நாம் பார்க்கணும். இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கை, உள்துறை கொள்கை என்பதனால்தான் ஈழப் போராட்டம் அளிக்கப்பட்டது. அன்றைக்கு திமுக ஆட்சியிலே இருந்தது, காங்கிரஸ் ஆட்சியிலே இருந்தது. அன்றைக்கு பிஜேபி இருந்தால் அதான் நடக்கும், அங்க இருக்கிற அண்ணா அதான் நடக்கும். காரணம் என்ன? இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கை என்பது தேசிய இனங்களுக்கு எதிரானது, குறிப்பாக தமிழ் தேசியத்திற்கு எதிரான ஒரு கொள்கையை அவர் வைத்திருக்கிறார்கள். யார் ஆட்சியில் இருந்தால் அது நடக்கும். இன்றைக்கும் மீனவர்கள் வந்து சுட்டுக் கொல்லப்படுறாங்க, அவர்கள் கைது செய்யப்படுறாங்க, அவருடைய உரிமைகள் மறுக்கப்படுகிறது. ஆனால் பாதுகாப்புக்கு இந்த மிகப்பெரிய ராணுவம் இருக்கிறது. என்ன பாதுகாப்பு இருக்கு? சிக்கல் இருக்கு. பக்கத்துல ஒரு சின்ன நாடு, இவர்களால் பாதுகாப்பு கொடுக்கப்பட முடியவில்லை. அதே பழங்குடி மக்களை விரட்டி அங்க இருக்கிற கனிம வளங்களை சொல்வதற்காக வன பாதுகாப்பு சட்டம், வேளாண்மையை முற்றிலும் அழிப்பதற்காக வேளாண் மாற்ற சட்டம், அதே போன்று எங்களுடைய கல்வியை சிதைப்பதற்காக, கல்வி உரிமையை பறிப்பதற்காக இந்திய அமெரிக்க பல்கலைக்கழக ஒப்பந்த சட்டம், இப்படி ஏராளமான மக்கள் விரோத சட்டங்களை இந்த மோடி அரசாங்கம் கொண்டு வந்து இந்த இருக்கக்கூடிய இந்த நாட்டினுடைய எல்லா உரிமைகளையும் எல்லா தேசிய இனங்களையும் ஒடுக்கி இன்றைக்கு ஒற்றைத்தன்மைக்கு கொண்டு வருவதற்கு முயற்சி செய்திருக்கிறார்கள். ஒரு நாள் மீண்டும் பிஜேபி என்பது இந்த நாட்டினுடைய பிரதமராக அவர்கள் வருவார் என்று சொன்னால் அதுக்கப்புறம் தேர்தல் இருக்காது, அதிபராட்சி தான். இப்படிப்பட்ட கூட்டங்களை கூட நம்ம போட்டு பேச முடியாது. அந்த அளவிற்கு ஒரு கொடுமையான ஒரு ஆட்சியை 10 ஆண்டு காலம் இந்து அந்த வெறியை ஊட்டி அந்த மயக்கத்தில் வைத்துக் கொண்டு அவர்களுக்கு இந்துக்களுக்கு எதிராக பல்வேறு சட்டத்திட்டங்களை கொண்டு வந்து இன்றைக்கு விவசாயிகள் கிட்டத்தட்ட தொடர்ச்சியாக தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். விவசாய தொழிலாளர்கள் இன்றைக்கு நாடு நிறைய திரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஐடி படிச்சவர்களிருந்து இன்றைக்கு சாதாரண ரிக்ஷா இருக்கிற வரையும் நெருக்கடிக்கு இன்றைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். அந்த அளவிற்கு ஒரு மக்கள் விரோத ஆட்சியாக, மக்களை கேள்விக்குறியாக ஆட்சிகளாக, ஒரு மூட நம்பிக்கைகளை பரப்பக்கூடிய ஆட்சியாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இதை அம்பலப்படுத்த வேண்டும். பிஜேபி தோற்கடிக்கப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் தேசிய இனங்கள் உடைய ஒடுக்குமுறைக்கான காரணம் என்ன என்னவாக இருக்கிறது? யார் இதை செய்கிறார்கள்? இந்தியாவுக்கு நாடாளுமன்றம். இந்த இந்தியா நாடாளுமன்றம் யார் இன்னைக்கு போனாலும் இன்றைக்கு நிலைமை என்ன? எல்லாருக்கும் சுதந்திர அரசுக்கு கொடுத்துருவானா? எல்லா தேசிய இனங்களுக்கும் பிரச்சனைகளை அவர்களால் தீர்க்க முடியுமா? அதாவது காங்கிரஸ் கூட நம்ம வந்து 90க்கு முன்னாடி 90க்கு பின்பு என்பது பிரித்து பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன்னா 90 வரை காங்கிரஸ் ஆட்சி கடைபிடித்த பொருளாதார கொள்கை என்பது கலப்பு பொருளாதார கொள்கை. 90க்கு பிறகு அமெரிக்க சார்பிலான தனியார் மையம், தாராள மையம், உலக மையம் என்று சொல்லக்கூடிய அந்த பொருளாதார கொள்கையை அவர் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு உலகம் பூரா ஒரு விஷயம் சொல்லி முடிச்சுக்கிறார். அதாவது ஏற்கனவே இந்த சுதந்திர இந்தியாவுடைய பழைய ஏகாதிபத்தியம் என்பது ஒரு வல்லரசு நாடு ஒன்று ரெண்டு சேர்த்துக்கிட்டு எல்லா நாடுகளையும் தன் அடிமைப்படுத்தி சொல்றதுதான் பழைய ஏகாதிபத்தியமாக இருந்தது. ஆனா இன்றைக்கு ஏகாதிபத்தியங்கள் உலகத்தை ஆண்டுகிட்டு இருக்கிறார். அமெரிக்கா இருந்தா கூட உலக வங்கி தான் தீர்மானிக்கிறான், உலக வர்த்தகங்களை தான் தீர்மானிக்கிறான். யாரு அமெரிக்காவுடைய அதிபராக வரணும், யாரு இந்தியாவுடைய பிரதமராக வரணும், யாரு உலகத்தில் கூடிய நாட்டுடைய அதிபராக பிரதமராக வர முடியும் என்று தீர்மானிக்கக்கூடிய ஒரு புதிய ஏகாதிபத்தியமாக இன்றைக்கு மாறி இருக்கிறது உலக வங்கி, உலக வர்த்தகம். அந்த அளவுக்கு ஏகாதிபத்தியம் என்பது இன்றைக்கு எல்லா தேசிய இனங்களை மட்டுமல்ல, நாடுகளை கூட அவன் கபலீகரம் பண்ணி வச்சிருக்கிறான். அந்த அளவிற்கு ஒரு ஆபத்தான ஒரு கட்டத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், வாழ்வா சாவா நிலையில் இருந்து கொண்டிருக்கிறோம். அப்ப அதையெல்லாம் இன்றைக்கு மக்களுக்கு அடையாளப்படுத்த வேண்டியது இருக்கு. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் வந்து 5 வகையான இந்த முழக்கத்தை, கோரிக்கையை முன்வைத்திருக்கிறோம். இப்ப பல பேர் தோழர்கள் சொல்றாங்க, நம்ம ஒரு அணியை ஆதரித்து இந்த தேர்தலை பயன்படுத்திருக்கலாமே அப்படின்னு சொல்லி தோழர்கள் கேட்கிறாங்க. எதற்காக நம்ம அந்த மாதிரி செய்ய வேண்டியது இருக்கு? செஞ்சு நமக்கு என்ன பிரயோஜனங்கள் இருக்கு? ஒருவன் வீழ்த்தப்பட வேண்டும், அது மக்களுக்கு நம்ம எடுத்து சொல்லுவோம். ஆனா அது மட்டும் அப்படி நம்ம செய்யறது மூலமாக இந்த பிரச்சனை தீர்ந்துருமா? இவ்வளவு பெரிய சிக்கல்கள் நாட்டை எடுத்துட்டு இருக்க இந்த பிரச்சனை தீர்க்க முடியுமா? வாய்ப்பே இல்லாத ஒரு சூழ்நிலை நிலவி கொண்டிருக்கிறது. இப்ப வாய்ப்பே இல்லாத ஒரு சூழ்நிலையில் நாம் ஆதரித்து இப்ப திமுக இந்தியா கூட்டணியா இருக்கட்டும், அல்லது யார் ஆதரிச்சு என்ன பிரயோஜனம் இருக்கு?
யார் இன்றைக்கு தீர்மானிக்க கிடைச்சதுக்கு இன்னைக்கு 40 பேர் இருக்கிறாங்க. இப்ப காலையில நம்முடைய ஒருங்கிணைப்பாளர் அன்பு தோழர் பொருள் அவர்கள் ஒரு பதிவு போட்டு நேற்று போட்டு தான் நினைச்சேன், படிச்சேன். 40 பேர் ஒன்றாக குரல் பாராளுமன்றத்தில் ஒருத்தர் எல்லாரும் சேர்ந்து 40 எதிர்கட்சி ஆளுங்கட்சி எந்த 40 தமிழ்நாட்டு பாண்டிச்சேரி உட்பட 40 எம்பிக்களும் சேர்ந்து பாராளுமன்றத்தில் இந்த கோரிக்கை எங்களுக்கு வேண்டும் அல்லது வேண்டாம் என்று எத்தனை முறை முழக்கமிட்டாலும் ஏற்றுக்கொள்கின்ற வாய்ப்பு என்பது பாராளுமன்றத்தில் ஒரு ஜனநாயகத்தன்மையே கிடையாது. ஜனநாயகத்தை மறுக்கக்கூடிய ஒரு பாராளுமன்றம் இன்னைக்கு எடுத்துக் கொண்டிருக்கிறது. அப்புறம் நம்ம புதிய ஜனநாயகம் பேச முடியாத அளவுக்கு இருக்கு. ஜனநாயகம் இன்றைக்கு ஜனநாயகம் என்பதே ஒரு மறுநாள் கோரிக்கை தான். அந்த கோரிக்கையை கூட இவர்கள் கபலீகரம் செய்திருக்கிறார்கள். அந்த கோரிக்கையை கூட இவர்கள் வந்து இன்றைக்கு அதையெல்லாம் சிதைக்கிற வகைகளுக்கு இன்றைக்கு பாராளுமன்றம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இப்ப 40 பேர் சேர்ந்தாலும் ஒரு கோரிக்கையை பெற முடியாத ஒரு இருக்கக்கூடிய சூழ்நிலை நம்ம எதுக்கு ஆதரிக்க வேண்டும்? என்ன பிரச்சனை இருக்கு? அதனால மக்கள் மத்தியிலே இதை விரிவாக கொண்டு போக வேண்டியிருக்கு. ஆனாலும் பிஜேபி என்பது ஏற்கனவே நம்ம தலைவர் சொல்வதை போல பிஜேபி ஒரு கட்சியாக நம்ம அங்கீகரிக்க முடியாது. அது ராமராட்சியத்தை படைப்பதற்காக இன்னைக்கு துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி. அது வந்து இந்திய மண்ணிலிருந்து விரட்டியடிக்கப்பட வேண்டும். அந்த அடிப்படையில் தான் இந்த தெருமுனை பொதுக்கூட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அப்ப அதோடு மட்டுமல்லாமல் தொடர்ச்சியான நம்முடைய ஒரு தேசிய இனத்துக்கான போராட்டங்கள், இந்த நாட்டுடைய மொழி உரிமை, இந்த நாட்டினுடைய பண்பாடு, இந்த நாட்டினுடைய பழக்க வழக்கங்கள், இந்த நாட்டினுடைய தேவைகள் அனைத்தையும் தீர்மானிப்பதற்கான தொடர்ச்சியான போராட்டங்கள், அதற்கான வழிகாட்டுகின்ற தமிழகத்தில் இன்னைக்கு எல்லாருமே அந்த நிலையில இல்லை. இந்த தமிழக மக்கள் முன்னணி உண்மையிலே நான் பெருமையோடு சொல்லிக் கொள்வேன், தமிழக மக்கள் முன்னணி தான் இப்படிப்பட்ட கருத்தை முன்வைக்கக்கூடிய ஒரு இன்றைக்கு மகத்தான இயக்கமாக இருக்கிறது, இந்த கூட்டமைப்பாக இருக்கிறது. ஏன்னா வேற யாரும் அப்படி அந்த மாதிரியான ஒரு ஒன்றெண்டு இருந்தாலும் கூட தேர்தலை புறக்கணித்து பல இயக்கங்களை பிரச்சாரம் செஞ்சுட்டு இருக்காங்க. நம்முடைய அன்பு தோழர் செந்தில் வந்திருக்கிறார், ஏகாதிபத்திய எதிர்ப்பு இயக்கம், அவர் தேர்தலை புறக்கணித்து பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். மிக சரியான வேலை திட்டம். ஆனா அதே போன்று இன்னைக்கு பெரும்பான்மையான பேசுவதில் இருக்கக்கூடிய பல இயக்கங்கள் இன்றைக்கு இந்த நிலைப்பாட்டை இன்றைக்கு எடுத்திருக்கிறார்கள். ஆனா அதை பத்தி பிரச்சனை. ஏன்னா இந்தியா கூட்டணி என்பது ஜனநாயகத்துக்கே ஆபத்தாக இருக்கும்போது, இந்த பிஜேபி கூட்டணி ஜனநாயகத்துக்கே ஆபத்தாக இருக்கும்போது அவர்கள் வீழ்த்தப்பட வேண்டும். அது அவர்கள் முடிவில் எடுத்த முடிவு சரிதான், அதுவும் நமக்கு மாற்றுக்கிறது இல்லை. ஏன்னா மிகப்பெரிய அபாயமாக அவர்கள் சொல்கிறார்கள், இந்த பிஜேபி கூட்டணி என்பது மீண்டும் வந்துவிடக்கூடாது, வந்து அதற்காக அந்த முடிவு எடுத்திருக்கிறோம்னு சொல்லி பல இயக்கங்கள் அறிவித்திருக்கு. அது நமக்கு அதை சுயமா அந்த முடிவு எடுத்திருக்காங்க, அதை பத்தி நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் தமிழக மக்கள் முன்னணி என்பது அதோடு மட்டுமல்ல, அதை தாண்டி இந்த தேசிய இனத்தினுடைய விடுதலையை பெற்றே தீர வேண்டும் என்கிற லட்சியத்தோடு செயல்படக்கூடிய ஒரு அமைப்பாக, இயக்கமாக தமிழக மக்கள் முன்னணி என்பது இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த தமிழக மக்கள் முன்னணியை நீங்கள் நம்ப வேண்டும். லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்களை திரட்டுகின்ற வலிமை இந்த இயக்கத்திற்கு உண்டு, தமிழக மக்களுக்கு உண்டு என்று நான் அர்த்தமாக சொல்கின்றேன். ஏன்னு சொன்னால் இந்த தமிழக மக்கள் முன்னணி ஆரம்பித்ததிலே சில என்ஜிஓக்கள் இருந்து அவர்கள் வெளியேறிவிட்டார்கள். நாம் வந்து இன்றைக்கு ஒரு திட்டமிட்ட அடிப்படையில் இன்றைக்கு பல்லாயிரக்கணக்கான மக்களை திரட்டி, லட்சக்கணக்கான மக்களை திரட்டி தமிழ்நாட்டுடைய விடுதலை பெறுவதற்கான பல்வேறு முயற்சிகளை எடுத்துக் கொண்டிருக்கிறோம். அந்த முயற்சியின் ஊடாக நிச்சயமாக எதிர்காலத்தில் தமிழக மக்கள் முன்னணி வரலாற்றில் மிகப்பெரிய தமிழர்களுடைய வழியிலே அவர்கள் விட்டு சென்ற அந்த பணியை முடிக்கின்ற வேலையை தமிழக மக்கள் உறுதியாக செய்யும். இருக்கக்கூடிய உறுப்பு சிறு சிறு மாறுபட்ட கருத்து இருந்தாலும் கூட அதையெல்லாம் நாங்கள் பேசி தீர்த்து கொண்டு அடுத்தடுத்த கட்டங்களுக்கு செல்வோம். அப்படி செல்லுகின்ற பொழுது மிகப்பெரிய மாறுதலை உருவாக்குவோம். ஒரு நம்பிக்கைக்குரிய இயக்கமாக இந்த தமிழக மக்கள் முன்னணி மாறும் எதிர்காலத்தில். அந்த உத்தரவாதத்தை இந்த பொதுக்கூட்டத்தின் மூலமாக நான் அளிக்கின்றேன். ஏன்னா அந்த அளவிற்கு நம்முடைய இந்த உறுப்பு இயக்கங்கள்லாம் ஒரு ஆத்மகர்த்தமாக வரலாற்றின் அடிப்படையில் ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றத்தை, ஒரு தமிழ்நாட்டுடைய விடுதலையை மையப்படுத்தி, தேசிய இனங்களுடைய விடுதலையை மையப்படுத்தி உண்மையிலேயே ஒரு அக்கறையின்பால் இன்றைக்கு இந்த பணி செஞ்சு கொண்டிருக்கிறோம். ஆகவே நம்முடைய பொதுமக்கள் பெரிய அளவில் ஆதரவு கொடுக்க வேண்டும், நம்பிக்கையோடு செயல்படுவோம் என்று கூறி தந்த வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தோழருக்கு வணக்கம். அடுத்து தமிழ் வழி கல்வி இயக்கத்தின் தோழர் சின்னப்பா தமிழர் அவர்களை பேச அழைக்கிறேன்.